Thunive Thunai. Arebiya beerbal கோகாவின் கதை. உலகிலேயே நாங்கள்தான் பேரறிஞர்கள் என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு 3 பேர் நாடு நகரங்கள் எல்லாவற்றுக்கும் சென்றனர். ஆங்காங்கு அறிவு போட்டி நடத்தி அங்குள்ள பண்டிதர்களுடன் விவாதம் செய்து வெற்றி வாகை சூடி வந்தனர். அந்த 3 பேரும் கோகா வாழ்ந்து வரும் நகருக்கு வருவதாக செய்தி கிடைத்தது. அந்த நகரின் சுல்தான் வரும் அறிஞர்களைப் பற்றி தீவிரமாகச் சிந்தித்தார். இது பற்றி அமைச்சர்கள், அறிஞர்கள் அனைவரையும் அவையில் கூட்டி ஆலோசனை நடத்தினார். வரும் பண்டிதர்களை மடக்கி வெல்லும் ஆற்றல் உள்ளவர் யார் என்று கேள்வி எழுப்பினார். நீண்ட விவாதத்திற்கு பிறகு அவையோர் அனைவரும் ஒரு மனதாக கோகாவே வரும் அறிஞர்களை வெல்லும் ஆற்றல் படைத்தவர் என்று முடிவு செய்தனர். இச்செய்தி கோகாவிடம் தெரிவிக்கப்பட்டது. பேரறிஞர்கள் என்று தங்களை கூறிக்கொண்டவர்கள் அந்த நகருக்கு வந்து சேர்ந்தனர். விவாத நாளும் குறிக்கப்பட்டது. அன்றைய தினம் கோகா தன்னிடம் இருப்பதிலேயே உயர்ந்த ஆடைகளை அணிந்து தன்னை அலங்கரித்துக் கொண்டு தன்னுடைய கழுதை மீது ஏறி சவாரி செய்து விவாதம் நடைபெறும் அரங்கை அடைந்தான். அரங்கில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. பேரறிஞர்கள் மூவரும் மேடையில் ஒரு பக்கமாக அமர்ந்திருந்தனர். கோகா அவர்களுக்கு எதிர்ப்புறம் அமர்ந்தான். 3 பேரும் ஆளுக்கு ஒரு கேள்வியை தொடுப்பர். அதற்குத் தகுந்த பதிலை கோகா கூறி அவர்களை மடக்க வேண்டுமென்று முடிவு செய்யப்பட்டது. விவாதம் தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டது. வந்த பண்டிதர்களில் ஒருவர் கோகாவை பார்த்து ஒரு அலட்சிய புன்னகையை உதிர்த்துவிட்டு, உலகத்தின் நடுமத்தியான இடம் எது என்று கேட்டார். இதற்குப் பதிலை எவராலும் சொல்ல முடியாது. அதுவும் இந்த சாதாரண கோமாளி போல் இருக்கும் கோகாவால் சொல்ல முடியாது என்று ஆணவமாக பார்த்தார். உடனே கோகா கடகடவென சிரித்தான். இதற்கு கோகா என்னதான் பதில் சொல்லப் போகிறான் என்று அவையே திகைத்துப் போனது. கோகாவுக்கு உள்ளுக்குள் அச்சம்தான். இருப்பினும் அவனுக்கே உரிய அசாத்திய துணிச்சலுடன், இது கூடவா தெரியாது? அதோ அந்த கோட்டை வாசல் அருகில் என் கழுதை நிற்கிறதே, அதன் இடது பின்னங்கால் உள்ள இடம்தான் பூமியின் மையப்புள்ளி என்று உரத்த குரலில் கூறினான். ஆணித்தரமான மிகவும் துணிச்சலான பதிலைக் கேட்டுச் சற்றே அதிர்ந்து போன முதல் அறிஞர் தன்னைச் சமாளித்துக் கொண்டு, அது எப்படி அவ்வளவு துல்லியமாக சொல்கிறீர் என்று கேட்டார். அசராத கோகா, பண்டிதரே, நான் என்ன சும்மாவா சொல்கிறேன்? இதெல்லாம் எனது பாட்டனார் கணித அடிப்படையில் கணித்துக் கூறி வைத்தது. சந்தேகமாக இருந்தால் நீங்களே அளந்து கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்று கூறினான். உலகை அளந்து மையப்புள்ளியை கண்டுபிடிப்பது என்பது நடக்கக்கூடிய காரியமா? முதல் அறிஞர் வேறு எதுவும் சொல்ல முடியாமல் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு பரிதாபமாகத் தனது இடத்தில் போய் அமர்ந்தார். கோகாவின் பதிலை கேட்டுக் கூடியிருந்தோர் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். அடுத்து இரண்டாவது அறிஞர் எழுந்து நின்றார். தன் கேள்விக்குப் பதில் கூற கோகாவால் முடியவே முடியாது என்று எண்ணிக்கொண்டார். வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன என்று உம்மால் கூற முடியுமா என்று கேட்டார். ஒரு வினாடி கோகா தடுமாறினாலும் துணிவே துணை என்று மனதில் உறுதி செய்து கொண்டான். ஐயா, இது என்ன தெளிவில்லாத கேள்வி? மொட்டையாகக் கேட்டால் எப்படி கூற முடியும்? நேற்று இரவிலா? இன்று இரவிலா? நாளை இரவிலா? அமாவாசையிலா?
பௌர்ணமியிலா என்று குறிப்பிட்டுச் சொன்னால்தானே துல்லியமாகக் கூற முடியும் என்று ஒரு போடு போட்டான். கோகா அடுக்காக துடுக்காக கேட்ட சந்தேகத்திற்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் குழம்பிப் போன இரண்டாவது அறிஞர், சரி, இன்றைய இரவில் எத்தனை நட்சத்திரங்கள் என்று சொன்னால் போதும் என்று கூறினார். உடனே கோகா குனிந்து தரையில் விரலால் எதை எதையோ எழுதிக் கூட்டி கழித்துவிட்டு எதையோ கண்டுபிடித்து விட்டவன் போல உற்சாகமுடன், பண்டிதரே, இன்றைய வான நட்சத்திரத்தின் எண்ணிக்கையும் என்னுடைய கழுதையின் உடம்பில் உள்ள உரோமங்களின் எண்ணிக்கையும் ஒன்றுதான் என்று அலட்சியமாகக் கூறினான். கழுதையின் உரோமத்தையும் வான நட்சத்திரத்தையும் எண்ணிப் பார்த்து ஒப்பிடுவதென்பது நடக்கிற காரியமா? எதுவும் சொல்ல முடியாமல் இரண்டாவது அறிஞர் அசடு வழிய ஆசனத்தில் அமர்ந்தார். இரண்டு பண்டிதர்களை கோகா மடக்கிவிட்டதால் தானாவது அவனை குழப்பி எப்படியாவது மடக்கிவிட வேண்டுமென்று உறுதி கொண்ட மூன்றாவது பண்டிதர் எழுந்து கோகாவை பார்த்து, நான் கேட்பது சின்ன கேள்விதான், அதற்கு பதில் சொல்லிவிடு பார்ப்போம். முட்டையிலிருந்து கோழி வந்ததா? கோழியிலிருந்து முட்டை வந்ததா என்று கேட்டார். உடனே கோகா, இது என்ன கேள்வி, யாருக்குத்தான் இதன் விடை தெரியாது. கோழி முட்டை இடுகிறது, முட்டை குஞ்சு பொரிக்கிறது, அந்த குஞ்சு பெரிதாகிக் கோழியாகிறது, பிறகு கோழி முட்டையிடும், முட்டை குஞ்சு பொரிக்கும், குஞ்சு கோழியாகும், கோழி என்று திரும்பத் திரும்பச் சொன்னதைக் கேட்ட மூன்றாவது அறிஞருக்கு தலை சுற்றிவிட்டது. அசந்து போன அவர் தலையை பிய்த்துக் கொண்டு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். எல்லா இடங்களிலும் வெற்றி வாகை சூடி வந்த பண்டிதர்களை கோகா தோற்கடித்தது கண்டு சுல்தானும் நாட்டு மக்களும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நாட்டின் பெருமை காத்த கோகாவிற்கு பட்டங்களையும் பரிசுகளையும் வாரி வழங்கி சுல்தான் கட்டித்தழுவி பாராட்டினார். நன்றி.